ஹாய். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு அன்பை பற்றின ஒரு பதிவு போடணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த பதிவு. என்னென்னா, நம்மக்கிட்ட எவ்வளோ உறவுகள் இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஒரு பர்சன் வந்து நம்மகிட்ட எப்போ பார்த்தாலுமே சாப்பிட்டியா, தூங்குனியா, வண்டியில் போயிட்டு இருந்தா பார்த்து பத்திரமா போயிட்டு வா, போயிட்டு வந்த பிறகு வீட்டுக்கு வந்துட்டியா, இப்படி அக்கறை எடுத்து எனி டைம் நமக்கு மேலே ஒரு புரிதலோடு நம்மளை கேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்கிறதுல மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் காலம் கடந்து போகும்போது அப்படி ஏதாவது ஒரு உறவையாவது நம்ம சம்பாதிச்சு வச்சுருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம நல்லா இருக்கும்போது நமக்கு தோள் கொடுத்து நிற்கிறவங்க இதை விட நம்ம எப்போ முடியலன்னு துவண்டு கீழே உட்கார்றோமோ அப்போல்லாம் அவங்க தோள் கொடுத்து நம்மளை தாங்கி பிடிப்பாங்க. ஸோ அது பெரும் பாக்கியம் அந்த மாதிரி உறவு கிடைக்கிறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமான நபர். ஸோ அது அந்த மாதிரி ஒரு உண்மையான உறவு கிடைக்கிறதுல பெரும் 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 வரம். ஸோ அந்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க மாதிரி கேர் எடுக்க யாருனாலையும் முடியாது. அடிக்கடி மெசேஜ் பண்ணுறது, கால் பண்ணுறது, இல்லை நேரில் பார்த்து பேசுகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு நேரத்துலேயுமும் எனி டைம் நமக்காகவே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான உறவு. மனைவி, அண்ணன் தம்பி, மகன் மகள், இப்படி எப்படிப்பட்ட உறவாக வேணாலும் இருக்கட்டும். இதை தாண்டி நட்பு வட்டத்துலேயும் கூட இந்த உறவெல்லாம் இல்லாமல் கூட வெளி பழக்க வழக்கங்களில் அவங்களுக்கு நமக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவங்க வந்து நம்ம மேலே அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க. ஸோ ரத்த சம்மந்தம், உறவு சம்மந்தம் இதெல்லாம் இல்லாமையே ஒருத்தர் நம்ம மேலே அந்த அளவுக்கு கேரிங்காக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் பெ மிகப்பெரிய வரம் தான். ஏன்னா இந்த மாதிரி உறவுகள்லாம் வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய விஷயம். ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம மேலே ஒருத்தர் கேர் எடுத்து நம்ம மேலே அக்கறை இருக்கிற ஒரு பர்சனை வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல நண்பர்கள் கிடைக்கட்டும் எல்லாருக்கிட்டும், நல்ல உறவுகள் கிடைக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் நல்லா அன்பாக இருங்க. எல்லாரும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நிறைந்த செல்வங்களோட நல்லா வாழணும் அப்படிங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோள். வாழ்க வளமுடன். உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்ல நட்பு வட்டங்களை, நல்ல உறவுகளை பாதுகாத்து சேர்த்து வைப்போம். வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து சுகம், பணம், காசு இதெல்லாம் எதுவுமே நம்மக்கிட்ட வராது, தோள் கொடுத்து நிற்காது. சில நேரங்களில் அதுவும் தேவை தான். ஆனால் அதை தாண்டி ஒரு உண்மையான அன்புள்ள ஒரு ஒரு உறவு ஒன்று நமக்கு இருக்கும் அப்படின்னா அதை விட ஒரு பலம் வேறு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி பணம் காசு சொத்து சுகத்தை சேர்த்து வச்சா மட்டும் பத்தாது, நல்ல உறவுகளையும் நல்ல அன்பான உறவுகளையும் சேர்த்து வைங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.